திமுக மேடையிலிருந்து துரைமுருகன் இறங்கும்போது அவர் கண்ட காட்சியை தான் இப்போது அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறார். திமுக தலைவர் எப்படியோ அதே போல தான் தொண்டர்களும் இருப்பார்கள் என இப்போது அவர் மனதில் என்ன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கலாம். சரி, துரைமுருகன் அப்படி என்னதான் உத்து பார்த்து கொண்டு இருக்கிறார், அதையும் நீங்களே பாருங்களேன்.
செய்திருக்கிறார். இது இளங்கலையினுடைய இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு. அதைத்தான் நான் கூட அவர் சொல்லுவார், பார்க்கிற போதெல்லாம் சொல்லுவார், தம்பி கொஞ்சம் நிதானம் போதும். அதே நேரத்தில் சில நேரங்கள் ஷார்ட் நீளம் குறைவு. அவர் அற்புதமா பேசுகிறார், அற்புதமா எழுதுகிறார், அற்புதமா செய்கிறார். ஆகையினால
இந்த உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை. மற்ற கட்சி மீட்டிங் நடக்கும்போதெல்லாம், பொதுக்கூட்டம் நடக்கும்போதெல்லாம் வருவானுவோ பார்ப்பானுவோ, ஏதோ பாதியில் கலைஞ்சாவது வீட்டுக்கு போயிடுவானுவோ. ஆனால் அந்த திராவிட கூட்டங்களுக்கு வரவங்களுக்கு மட்டும் வந்தானுமா, நாலு பொண்ணுங்களை கையை பிடிச்சி இழுத்தோமா, கிள்ளுனோமா, எதனா சீண்டி பார்த்தோமா, அப்புறம் அங்கே கிடைக்கிற சேரோ மைக்கோ ஏதாவது ஒன்று திருடிட்டு போயிடுவானு இந்த திமுக கும்பல்கள். துரைமுருகன் மேடையிலேருந்து இறங்குவதற்குள்ளேயே தனது கையில் கிடைச்ச எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு கிளம்புது இந்த திராவிட திருட்டு கும்பல்கள்.
செய்திருக்கிறார். இது இளங்கலையினுடைய பழக்கம். இன்னும் அவருக்கு காலம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு நேரம் இருக்கிறது, இன்னும் அவருக்கு இருக்கிறது. அதைத்தான் நான் கூட அவர் சொல்லுவார், பார்க்கிற போதெல்லாம் சொல்லுவார், தம்பி கொஞ்சம் நிதானம் போதும். அதே நேரத்தில் சில நேரங்கள் ஷார்ட்.
இந்த திருட்டு திராவிட கும்பலுக்கு அக்கா கனிமொழி அவர்களும் ஒரு தலைவிதான். அக்காவுக்கு ஒரு சில கேள்விகளை முன் வச்சிருவோமா?
நான் கனிமொழி அக்கா அவர்களுக்கு நேரடியாக ஒரு சவால் விடுறேன். நீங்கள் மட்டும் முகத்தில் ஒரு மாஸ்க் கட்டிக்கோங்க, பிளாக் மாஸ்க் கட்டிக்கோங்க. உங்கள் திமுக பொதுக்கூட்டம் நடக்கிற ஒரு இடத்துல கடைசி சேர் இருக்கும்ல, கடைசி நாற்காலியிலிருந்து நீங்கள் நடந்து போய் நேராக போய் மேடையில் போய் உட்காந்துருங்க. உட்காந்துருங்க, உங்களால் உட்கார முடியாது. எத்தனை பாலியல் சீண்டல்கள், எத்தனை பேச்சுகள், எத்தனை சொற்கள், கேவலமான ஒரு சொற்கள். நீங்க உங்க பேருக்கு பின்னாடி கருணாநிதிங்கிற ஒரு பேர் இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வந்து உங்களால திமுக பயணிக்க முடியுது.
கருணாநிதியின் மகள் என்ற ஒரு பெயர் இல்லை என்றால் கனிமொழியின் நிலைமை திமுகவில்.